Please subscribe Sadhguru Sai Creations.
நான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்தேன், எப்போ இந்த சுகர் வந்துச்சோ அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எனக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோய் அப்படின்றது ஒரு குறைபாடு, இது வந்து ஒரு நோய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. கண்கள்லையும் விஷனில், அதாவது பார்வையில் பாதிப்பு ஏற்படுறது, கண் நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுறது, இதே மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. ஆண்மை குறைபாடு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இல்லை எரெக்ஷன் ப்ராப்ளம், இல்லை ஸ்பெர்ம் கவுண்டே எனக்கு குறையுது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு நிறைய பேர் ஒரு மேஜர் டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான கண்டிஷன் இருக்கோ அந்த மருந்துகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரணும். உணவு முறைகள் மூலமும் சித்த மருந்துகள் மூலமும் ஒரு 2 மாதமோ 3 மாதமோ மருந்து எடுத்து அதை கம்ப்ளீட்டாக cure பண்ணிக்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். சர்க்கரை நோயாளிகளுக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய துணை நோய்கள் அப்படின்றது வருது. நான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்தேன், எப்போ இந்த சுகர் வந்துச்சோ அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எனக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நமக்கு வந்து சுகர் இருக்குன்னா நிறைய பேர் பண்ணுற தவறு, உடனடியாக நம்ம வந்து அதுக்கான மருந்துகள் எடுக்கிறோம், இல்லைன்னா இன்சுலின் கூட நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தோடனே ஒரு சாய்ஸ் அதுதான் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிடுறோம். சர்க்கரை நோய் அப்படின்றது ஒரு குறைபாடு, இது வந்து ஒரு நோய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. அப்போ குறைபாடுனா அப்போ இன்சுலின் செக்ரீஷன் வந்து நமக்கு குறையுது, இல்லை செக்ரீட் ஆகக்கூடிய இன்சுலினை நம்ம உடல் மற்றும் செல்கள் வந்து சரியாக நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்க தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷன் தான். இந்த கண்டிஷனில் இருக்கும்பொழுது நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் அந்த இன்சுலினோட சுரப்பை தூண்டுவதற்கும் செல்ஸில் வந்து ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த இன்சுலின் போய் சேர்றதுக்கு கரெக்டாக நமக்கு வந்து செயல்பாடு கரெக்டாக இருக்கிறதுக்குமான ஒரு உணவு தான் நம்ம எடுக்கணும்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது நம்ம இதற்கான ஒரு மருந்துகள், மாத்திரைகள் இல்லை இன்சுலின் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா தொடர்ந்து நமக்கு பல நோய்கள் வருதுன்னு சொல்லலாம். இப்போ சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் இப்போது ஸ்டார்டிங்லேயே எனக்கு வந்து பார்டர்லைன் டயபிட்டிஸ்னால் நிச்சயமாக அது வந்து உணவு முறைகள் மூலமும் சித்த மருந்துகள் மூலமும் ஒரு 2 மாதமோ 3 மாதமோ மருந்து எடுத்து அதை கம்ப்ளீட்டாக cure பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பல வருடங்களாக இப்போ 5-6 வருடங்களுக்கு மேலே எனக்கு வந்து இந்த சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அவங்க ஏற்கனவே எடுத்துகிட்டு இருக்க மருந்துகளோடு சேர்த்து தான் நம்ம சித்தா மெடிசன்ஸை எடுக்கிறோம். ஒருவேளை இப்போ எனக்கு சுகர் இருக்குன்னா என்னென்ன மாதிரியான பக்க விளைவுகளோடு சேர்ந்து துணை நோய்கள் வரும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இப்போது சுகர் இருக்குன்னா நிறைய பெண்களுக்கு ஏர்லி ஆன்செட் மெனோபாஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு 35-40 வயதுக்குள்ளேயே எனக்கு வந்து மெனோபாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிற கண்டிஷனில் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி இன்ஃபெர்டிலிட்டி, ஏர்லி ஸ்டேஜ்லேயே நமக்கு வந்து சுகர் இருக்குன்னா இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸும் நிறைய பேருக்கு இருக்குது. குழந்தையின்மை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ பொதுவாக பார்த்தோம்னா சுகர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அடுத்ததாக பிளட் ப்ரெஷர் இதோட ஒரு துணை நோயாக உடனடியாக வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா பிளட் ப்ரெஷரை சொல்லலாம். ரத்த கொதிப்பு அதிகமாக இருக்குது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால். நம்ம உடலில் கொலஸ்ட்ராலும் அதிகமாக இருக்கக்கூடியது பார்க்கலாம். இப்போ சுகர் இருக்கிறவங்கள ரெண்டு வகையாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று, எக்ஸஸாக நமக்கு வந்து வெயிட் கெயின் ஆகக்கூடிய நபர்கள். அதுக்கப்புறம் சுகர் வந்தோடனே உடல் இழைச்சிக்கிட்டே போகிற கண்டிஷனில் இருக்கக்கூடிய நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி உடல் எடை அதிகரிக்கிறதும் இல்லை உடல் எடை குறைந்து எனக்கு ஸ்டாமினாவே இல்லாத மாதிரியான ஒரு கண்டிஷனில் இருக்கிற நபர்களும் நிறைய பேர் இருக்கிறோம். அதுக்கப்புறம் நரம்புகளில் அதிகமான பாதிப்பு அப்படின்றது ஏற்படுது. நரம்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கால் பாதங்களை எரிச்சல் இருக்கிறது, பாடி ஃபுல்லாக ஒரு டயர்ட்னஸ் ஏற்படுறது, இந்த பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி இந்த சுகர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதின்ற கண்டிஷன் கண்களில், ஸோ கண்கள்லையும் விஷனில், அதாவது பார்வையில் பாதிப்பு ஏற்படுறது, கண் நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுறது, இதே மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃபைனலாக நிறைய பேருக்கு கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ சுகர் பிபி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிட்னி தொடர்பான நோய்கள் மற்றும் பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். இப்போது பொதுவாக இந்த சர்க்கரை நோய் இருக்குன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணுறேன்னு நிறைய பேர் சொல்கிறோம். அதே மாதிரி இப்போது ஆண்களை பொறுத்த வரைக்கும் எரெக்ஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது மேல் பேட்டர்ன் இன்ஃபெர்டிலிட்டி, மேல் இன்ஃபெர்டிலிட்டின்னு சொல்கிறோம். அப்போது நிறைய பேருக்கு எரெக்ஷன் வந்து எனக்கு கம்மியாக இருக்குது, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சென்ட்ரல் ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க, வயிறு மட்டும் எனக்கு வந்து தொப்பையாக இருக்குது, இந்த சுகர் வந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்துருச்சுங்க. அதே மாதிரி கால்களில் வந்து ஒரு நம்னஸ் ஏற்படுது, மறுத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சுகர் வந்துருச்சுன்னா ஆரம்பத்துலேயே அது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இயற்கையான முறையில் அதை சரி பண்ணிடணும். இல்லைனா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நமக்கு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆரம்பத்துலேயே எனக்கு வந்து சுகர் இருக்குது, இல்லை ரொம்ப நாளாக நான் வந்து சுகருக்கான மெடிசன் எடுக்கிறேன்னா அவர்கள் எந்த மாதிரியான உணவு முறைகள் கவனம் செலுத்த வேண்டும்? இல்லை எனக்கு வந்து இதோடு சேர்த்து பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, அப்போ நான் என்ன பண்ணணும்? இப்போ ஈஸியாக நம்ம வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் என்னென்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நான் மருந்து சாப்பிடுவோம், உடனே cure ஆகிடணும். ஆனால் நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்றது இருக்குன்றதே நம்ம நிறைய பேர் மறந்துடுறோம். அப்போது உடல் எடை அதிகரிச்சிருக்கிறோம், எனக்கு சுகர் வந்ததுக்கப்புறம் தொப்பையாக இருக்குது, சுகர் வந்ததுக்கப்புறம் தான் கொலஸ்ட்ரால் நிறைய இருக்குது, இந்த கேட்டகரியில் இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணணும்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், உடற்பயிற்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தோம்னா இப்போது ஃபிசிக்கலி அண்ட் சைக்காலஜிக்கலாக நிறைய பேருக்கு அஃபெக்ட் ஆகிருக்கும். சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகுதுன்னு சொன்னால் மூட் ஸ்விங்ஸ், முக்கியமாக பெண்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் இருக்கும். மூட் ஸ்விங்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், சடனாக கோவப்படுறது, இல்லை சடனாக டிப்ரெஷன் ஆகுறது, இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும். அப்போது உணவு முறையில் நம்ம எடுக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். இப்போது அரிசியில் நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறோன்னா அதில் கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய இருக்குது. அதுவும் நம்ம பாலிஷ் பண்ண ரைஸ் நிறைய எடுக்கணும்னா கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்குது. அப்போது நீரிழிவு நோயாளிகள் கார்போஹைட்ரேட்ஸ் மாவுச்சத்தை நிறைய எடுக்க எடுக்க நமக்கு பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும் இல்லை கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும் இது வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். அப்போது நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம தேர்ந்தெடுத்து எடுக்கணும். முக்கியமாக இந்த கைக்குத்தல் அரிசியோ, நம்ம பாரம்பரிய அரிசிகள், சிறுதானிய உணவுகள், கோதுமை சார்ந்த உணவுகள் மற்றும் பார்லி, இந்த மாதிரி தானிய வகைகளை நம்ம நிறைய எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம பாடியில் அதிகமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் குறைய ஆரம்பிக்குதுன்னா பிளட் ப்ரெஷரும் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் சுகரும் நமக்கு நார்மலுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நமக்கு துணை நோயை, சர்க்கரை நோய் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்று ஒன்றா வந்ததுன்னு சொல்கிற கண்டிஷனில் இருக்கிறவங்க உணவு முறைகளில் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணும். முக்கியமாக அதே மாதிரி ஆண்களுக்கும் வந்து பார்த்தோம்னா சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு வந்து எரெக்ஷன் ஆகலை, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, பாடியில் ஸ்டாமினா இல்லை, நரம்பு தளர்ச்சி மாதிரியும் இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட்ஸ் சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணலாம்னா ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் கிழங்கு வகைகளை எடுக்கக்கூடாது. அப்போது நான் அஸ்வகந்தாவை எடுக்கலாமா? அஸ்வகந்தம் பேர்லேயே இருக்குது பாருங்கள், இது நிறைய பேர் கேட்குறீங்க. அஸ்வகந்தாவை சர்க்கரை நோயாளிகள் எடுக்கக்கூடாது. ஆனால் இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா பாவனை செய்து அஸ்வகந்தாவோட சில மூலிகைகளை சேர்த்து அதை வந்து சூரணமாக நம்ம எடுத்துகிட்டு வரணும். அப்போ தொடர்ந்து இந்த அஸ்வகந்தாவை பாலோடு கலந்து எடுக்கும்பொழுது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸோ இல்லை எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வுன்னு சொல்லலாம். இந்த அஸ்வகந்தாவோட வேறு என்னென்ன மூலிகைகள் நான் சேர்க்கணும்னா கிராம்பு, சிறுநாகப்பூ, ஏலக்காய், ஏலக்காயை விட ஏலரிசி அப்படின்ற மூலிகை இருக்குது, இதை எடுத்துக்கலாம். திப்பிலி இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து பாவனை செய்தால், பாவனை அப்படின்னா இந்த அஸ்வகந்தாவை நெல்லிக்காய் சாறில், அஸ்வகந்தா பொடியை நெல்லிக்காய் சாறு விட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு நைட் ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறம் உலர்த்தி எடுக்கணும். இந்த மாதிரி 3 அல்லது 4 முறை நெல்லிக்காய் சாறில் இந்த அஸ்வகந்தா சூரணத்தை பாவனை செய்து எடுத்து அதுக்கப்புறம் இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து இதை நம்ம எடுக்கும் பொழுது தான் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு மிக சிறந்த தீர்வாக இருக்குன்னு சொல்லலாம். ஆண்மை குறைபாடு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இல்லை எரெக்ஷன் ப்ராப்ளம், இல்லை ஸ்பெர்ம் கவுண்டே எனக்கு குறையுது, எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, குழந்தையும் இல்லை, ஆனால் சுகர்னால இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு நிறைய பேர் ஒரு மேஜர் டிப்ரெஷனில் இருப்பாங்க. அவங்களுமே இதை எடுத்துக்கலாம். ஒருவேளை எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குன்னா, இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்குது, அதோடு சேர்ந்து சுகரும் இருக்குன்னா நான் சொன்ன உணவு முறைகளும் ஃபாலோ பண்ணலாம். இதோட ஆவாரம் பூ குடிநீரும் நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்குது, மதுமேக குடிநீர் அப்படின்ற மருந்தும் இருக்குது. இதோடு சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான கண்டிஷன் இருக்கோ அந்த மருந்துகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரணும். முக்கியமாக நம்ம உணவில் அதிகமான கசப்பு, துவர்ப்பு சார்ந்த உணவுகள் எடுக்கணும். இன்னும் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, இனிப்பு எடுக்கலாமா நிறைய பேர் கேட்பீங்க. இனிப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது நான் தேன் எடுத்துக்கிறேன், நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன்னு கேட்பாங்க. இது எல்லாமே எடுக்கக்கூடாது. இனிப்பு எந்த ரூபத்தில் இருந்தாலும் அதை எடுக்கக்கூடாது. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். அதாவது நம்ம சாப்பிட்டு ரொம்ப நேரம் கழித்து நம்ம ரத்தத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குளுக்கோஸை வந்து கொடுக்கக்கூடிய உணவுகளாக எடுக்கணும். அப்போ அந்த மாதிரி உணவுகள் எதுனா சிறுதானியங்களில் இருக்குது, அதிகமாக பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகளில் இருக்குது. இது எல்லாம் எடுத்துக்கணும். முக்கியமாக ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய மற்ற நோய்களுக்கும் இது வந்து ஒரு சிறந்த ஒரு உணவு முறையாகவும் இருக்கும். அதே மாதிரி சித்த மருந்துகளும் இதை எடுக்கும் பொழுது இதை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியுமான்னு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? நிச்சயமாக இதை ரிவர்ஸ் பண்ண முடியும். அப்போது அதற்கு ஏற்ற மாதிரியான உணவு மருந்துகளும் நான் எடுக்கலாம். நான் சொன்ன இந்த உணவு முறைகளோடு மருந்துகளும் சேர்த்து எடுக்கும்போது சர்க்கரை நோயோடு வரக்கூடிய மற்ற துணை நோய்களுக்கும் சித்த மருத்துவத்தில் முழு தீர்வுகளும் இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.